அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் குறித்து வெளியாகக்கூடிய அறிவிப்புகளை நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான தேர்வு இருக்குது. நேர்முக தேர்வுன்னு ஒன்று இருக்குது, இன்டர்வியூ. இன்னொன்று நம்ம எழுத்து தேர்வு. எக்ஸாம் எழுதி நம்ம எக்ஸாம் எழுதி நம்மளுடைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி வரக்கூடிய மதிப்பெண் ஒன்று, இன்டர்வியூ மூலமாக நம்ம வரக்கூடிய மதிப்பெண் ஒன்று. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இன்டர்வியூ வந்து இருக்கக்கூடாது, எக்ஸாம் வச்சு தான் போஸ்டிங் போடணும் அப்படின்னு பல்வேறு முக்கியமானவங்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி கூட இப்போ என்ன பண்ணாங்க, குரூப் 2வில் இந்த இன்டர்வியூ போஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இல்லாமல் பண்ணிட்டாங்க. குரூப் 1க்கு தான் இப்போ இன்டர்வியூ போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி பே ஸ்கேல் லெவல் வந்து ஒரு லெவலுக்கு மேலே தான் இன்டர்வியூ இருக்குது. ஸோ அப்படி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுவே இன்னும் நீக்கணும், இன்டர்வியூவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து மத்திய அமைச்சரங்கள்ல காலியாக உள்ள பெரிய போஸ்ட்டுக்கு தனியார் துறையில் உள்ள அந்த நல்ல ஒர்க் அவங்கள வந்து டைரெக்டாக நியமன முறையில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அறிவிக்கையை வந்து அவங்க வெளியிட்டாங்க. பேப்பர்லாம் தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் என்ன அப்படின்னா 45 போஸ்ட்டு, 45 பணியிடங்களை டைரெக்டாக நியமனம் பண்ணுறதுக்காக யூபிஎஸ்சி வந்து அறிக்கை விட்டாங்க. இதில் இது வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அந்த பிரிவினோட இடஒதுக்கீடை வந்து கேன்சல் தட்டி பறிக்குது அப்படின்னு ஒரு ரிப்ளை எல்லாருமே ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அமைச்சகங்களில் காலியாக உள்ள 10 ஜாயின்ட் செக்ரட்டரி, 35 டைரக்டர் போஸ்ட்டு என மொத்தம் 45 பதவிகளுக்கு ஒப்பந்த முறையில் டைரக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கான அறிவிப்பை யூபிஎஸ்சி மூலமாக ஆகஸ்ட் 17 அன்னைக்கு வெளியிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய என்னாச்சு, ஒரு ஒரு பேசு பொருளாச்சு. இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பேசு பொருளாச்சு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு அது அப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் போடக்கூடாது, ப்ராப்பர் எக்ஸாம்ஸ் தான் போடணும் அப்படின்னு கோரிக்கை வந்தபோது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை யூபிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, ரத்து செஞ்சு அறிவிக்கை வெளியிடுறாங்க. ஸோ வந்து யூபிஎஸ்சி வெளியிட்ட விளம்பர அறிக்கையை ரத்து செய்து பல்வேறு அமைப்புகள் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு கோரிக்கை வச்சாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணுறாங்க, அவங்க அக்செப்ட் பண்ணி இந்த யூபிஎஸ்சி மூலம் வெளியிட்ட விளம்பர அறிக்கையை ரத்து செய்ய அறிவுறுத்தி அந்த அமைப்பின் தலைவர் பிரீத்தி சுதனுக்கு மத்திய பணியாளர் துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன போடுறார் அப்படின்னா, மத்திய அமைச்சகங்களில் குறிப்பிட்ட மற்றும் சிறப்பு பதவிகளுக்கு மட்டுமே நேரடி நியமன முறை பின்பற்றப்பட்டு வந்தது. ஆனால் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இந்த நியமனங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் நேரடி நியமன முறையில் அரசமைப்பு கூறுகளான சமத்துவம், சமூக நீதியை நிலைநிறுத்த பிரதமர் மோடி தலைமையிலான அரசு உறுதி பூண்டுள்ளது. குறிப்பாக ஏழை எளிய பின்புலத்தை சார்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் இடஒதுக்கீட்டில் உள்ள சிக்கல்களை களைந்து பல்வேறு சீர்திருத்தங்களை அரசு மேற்கொண்டு வருகிறது. எனவே கடந்த ஆகஸ்ட் 17 தேதி வெளியிட்ட விளம்பர அறிவிக்கையை ரத்து செய்ய வேண்டும். 2014ஆம் ஆண்டு முன்பு ஆட்சி செய்த அரசுகள் நேரடி நியமன முறையில் இடஒதுக்கீட்டை பின்பற்றவில்லை. இதில் ஓப்பன் சோர்ஸாக இருக்கணும் தான் இவங்க முயற்சி பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ அவங்க வந்து என்ன பண்ணுற டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட்டுக்கு அவங்க அலோவ் பண்ணலை. ஸோ எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு எக்ஸாம் வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும், இன்டர்வியூ வச்சு போடுறது இன்டர்வியூ வேணாம், அதே மாதிரி டைரக்ட் நீ அப்பாயின்மெண்ட் பண்ண வேணாங்கிறது தான் அவங்களுடைய வாதமாக இருக்குது, கோரிக்கையாக இருக்குது. ஓகே, பார்ப்போம். Thank you.